பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருகாப்பு. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Life channel நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. மிருகசீரிஷம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது புத பகவான் ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அது மட்டும் இல்லை, சனி பார்வையில் வேற இருக்கார். அப்போது இந்த ராசியில் பிறந்த அன்பர்கள் இந்த வாரம் கொஞ்சம் மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க, டென்ஷனாக இருப்பீங்க. தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை, ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இருந்த போதிலும் உங்களை பொறுத்தவரையிலையும் பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும். ஏன்னா இப்போ பதினோராம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். சூப்பர். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பப் போகிறது. எந்த குறையும் இல்லாமல் வாழ்க்கை நல்ல ஒரு சந்தோஷமாக இருப்பீர்கள். கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் நீங்கள் எதை தொட்டாலும் நீங்கள் சக்ஸஸ் பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. உங்களுக்கு ஏழாம் இடத்து அதிபதியே பதினொன்றில் இருக்கிறதா இருக்கிறதாலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதுலேயும் செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறதால வாழ்க்கை துணை அல்லது மனைவி மூலம் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம். எப்படின்னா அவங்க வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். இல்லை அவங்களுக்கு வந்து பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு நிலை இருக்கும். இப்படி உங்களுக்கு இந்த ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் நிச்சயமாக அமக்கலமான ஒரு வாரம். முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்குறார். ரெண்டாம் இடத்தை அதிபதி மூணாம் இடம் நாலாம் இடம் அஞ்சாம் இடம்னு போய் குரு பார்வையில் இருக்கிறதால குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், நல்ல பணவரவு பொருள் வரவு நிச்சயமாக இருக்கும். கம்யூனிகேஷன், பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகை நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். இந்த வாரம் ஒரு குறுகிய தூர பிரயாணம் நீங்கள் போயிட்டு வருவீங்க. அதனால் அனுகூலம். இளைய சகோதரர்களால் ஆதாயம். வெளிநாட்டிலிருந்து வெளிநாடு போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெளி வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. எந்த முயற்சி எடுத்தாலும் அது ஒரு பெரிய வெற்றியை தேடித்தரும் என்று சொன்னால் மிகையாகாது. நாலாம் இடத்தில் கேது பகவான் மாத்திருஸ்தானத்தில் இருக்கிறார். தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை.
அவங்கள ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போக வேண்டிய சூழ்நிலை, செலவு வைக்க வேண்டிய செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். ஒரு சிலருக்கு இந்த வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சவாரிகள் கிடைக்கிற மாதிரி கிடைக்கும், பாதியில் நின்று போய் பழுதாகக்கூடிய ஒரு நிலை. அது மட்டும் இல்லை, மன உளைச்சலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை. அதனால் இந்த வாரம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க, எந்த குறையும் இருக்காது. உங்களுக்கு பிபி சுகர் எகுறும். எப்படின்னாக்கா வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ்னு ஒன்று இருக்குது. அது வழக்கமாக நீங்கள் இந்த வாரம் என்ன பண்ணணுமோ, எது ரொம்ப எசென்ஷியலோ அதை மட்டும் எடுத்து செலவு பண்ணுங்கள். எல்லாத்தையும் இழுத்து போட்டு செலவு பண்ணிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ரெட்டிப்பு செலவாகும். அப்புறம் உங்களுக்கு பிபி சுகர் எகிரி நீங்கள் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். மற்றபடி உங்களுக்கு ஐந்தாம் இடம் குரு பார்வையில் இருக்கிறார். குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் உங்களுக்கு எந்த ஒரு தலை பிரச்சனை வந்தாலும் தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். சரி, சீட்டாட்டம், ரேஸு, லாட்ரி போன்ற பிரிவில் பணியா அதாவது இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. அதே நேரத்தில் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளைகளால் பெருமிதம் கொள்வீர்கள். உயர்கல்வி படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. ஆனாலும் கூட அந்த அஞ்சு குடைவன் ஆறாம் இடத்துல போய் அமர்ந்து சனி பார்வையில் இருக்கிறதால பிள்ளைகளுக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. குரு பார்வையில் இருக்குது. திருமண வயதில் இருக்கும் இந்த மிதுன ராசி அன்பர்கள் கண்டிப்பாக திருமணம் கைகூடி வரும். அதே நேரத்தில் முயற்சி ஸ்தானாதிபதி முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்குறார். முயற்சி ஸ்தானாதிபதி ஏழாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறார், குரு பார்வையில் இருக்கார். அப்போது நீங்கள் எடுக்கின்ற எந்த முயற்சியும் பெரிய வெற்றி பெறும். அதுவும் வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும், வேலைக்காக போகிறோம், உத்தியோகத்துக்காக போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடந்தே தீரும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி இந்த ராசி, அதாவது செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஆறுக்கும் பதினொன்றுக்கும் உடையவர். அவர் ஏழில் போய் அமர்ந்திருக்கிறார். ஏழில் போய் அமர்ந்திருக்கிறதால மனைவி மூலம், மனைவி வழி சொந்தங்கள் மூலம் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. கொஞ்சம் அனுசரித்து போங்க. ஆனால் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி இது நாள் வரைக்கும் எட்டாம் இடத்தில் இருந்து வந்த சனி பகவான் இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு வந்துட்டார். பாக்கிய சனி ஆகிட்டார். அதனால் இந்த மிதுன ராசிக்கு இனி பொற்காலம் வந்தாச்சு. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இதுக்கு நாலாம் இடத்துல கேது இருக்குது. அப்போ பிள்ளையாரை வழிபாடு பண்ணுங்கள். மற்றபடி ஒன்றும் உங்களுக்கு எந்த குறையும் கிடையாது.
இந்த வாரம் நல்ல ஒரு அருமையான வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். அல்லது நான் வெளிநாட்டுக்கு வந்து ஒரு டூராக போகிறேன், ஒரு ஆன்மீக பயணம், இன்ப சுற்றுலான்ற பேரில் போயிட்டு வர போகிறேன்னா தாராளமாக போகலாம், நல்லதே நடக்கும். மற்றபடி ராகு பகவான் உங்களுக்கு பத்தாம் இடத்தில் இருக்கிறதால தொழிலில் கேட்குற இடத்துல காசு கடன் கிடைக்கும். அந்த கடனை வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் நல்லா அபிவிருத்தியாகும், நல்ல சம்பாத்தியத்தை. பத்தில் ராகு இருந்தாலே இப்போ தொழில் ஸ்தானத்தில் ராகு இருந்தால் ரொம்ப பிஸி ஆகிடுவீங்க. நல்ல ச அன்னம் தண்ணி சொல்கிறது கூட சாப்பிட்றது கூட நேரம் இருக்காது. அந்த அளவுக்கு உங்களுக்கு பிஸியான இன்புட் இருந்தால் அவுட்புட் கிடைக்கத்தானே கிடைக்கும். அப்போ பதினோராம் இடம் குரு இருக்கார் அப்படின்னும் பொழுது அதனால் தொழிலால் உத்தியோகத்தால் நல்ல லாபம் சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். மற்றபடி நீங்கள் வந்து ரெட்டிப்பு வருமானம் இந்த வாரம் உங்களுக்கு இந்த மிதுன ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு, தொழில் செய்பவர்களுக்கு ரெட்டிப்பு வருமானம், உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு மன மகிழ்ச்சி. நான் ரொம்ப இன்வால்மெண்ட்டாக வேலை பார்த்து மேலிடத்தில் செல்வாக்கினை பெற பெற்று சக ஊழியர்கள் பாராட்டினை பெற்று மன மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த ராசி அன்பர்கள் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி உங்களுக்கு அதாவது சுக்கிரனுக்கு பெருமாளை சேவியுங்கள், ஸ்ரீரங்கம் பெருமாளை சேவியுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.